பழையாறைங்கிறது சோழர்களுடைய தலைநகரமாக தஞ்சாவூர் வரதுக்கு முன்னாடி ஏற்கனவே இருந்தது. அது வந்து கிட்டத்தட்ட அஞ்சு கிலோமீட்டர் டயாமீட்டர் உள்ள ஒரு பெரிய சர்க்கிள். அது கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்குன்னு நாலு இடத்துலையும் கோயில்கள் இருந்தது. அதில் வந்து இது நம்ம நிற்கிற இடம் அந்த மேற்கு புறத்தில். இது இந்த ஊர் பேரே, கிராமத்து பேர் திருமேற்றளின்னு பேர். தளினா கோயில்கள், மேற்றளி அதாவது பழையாறை நகரத்தோட மேற்கு புறத்தில் இருந்த கோயில்கள் உள்ள ஊருனால மேற்றளின்னு ஆயிடுச்சு. திருங்கிறது சிறப்பு சொல்லு, திருமேற்றளின்னு. சுந்தருடைய ஊர் தொகையில் இந்த கோயிலுக்கு கோயில் பற்றி ஒரு பாட்டு லைனில் வரும் திருமேற்றளின்னு. இன்றைக்கி சத்திமுற்ற கோயிலேருந்து ஞானசம்பந்தர் பெருமானு இங்கே வந்து முத்துப்பந்தல் இன்னைக்கு இங்கே வந்துட்டு ஸ்டே பண்ணிவிட்டு திருப்பி போகிற மாதிரி ஊர்வலம் வீதி உலா ஞானம் ஆணி ஒன்றாந்தேதி வரும். அது ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது. இந்த கோயிலுக்கும் அந்த ஞானசம்பந்தருக்கும் உள்ள தொடர்பு இன்றைக்கும் இருந்துக்கிட்டு இருக்கு. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து தாரலிங்கம், அந்த பட்டை வினார் பட்டை உள்ள லிங்கம் தாரலிங்கம். இந்த கோயில் வந்து சரிஞ்சு போயிடுச்சு இன்னைக்கு. இது இங்கே பார்க்கறது பின்னாடி உள்ளதான் கிழக்கு கோபுரம். கிழக்கு கோபுரம் சுற்றி ரெண்டு பிரகாரம் உள்ள கோயிலாக இருந்திருக்கு. மதில் சுவர்கள் எல்லாம் இப்போ கீழே சோடு அழிஞ்சு போச்சு. ரெண்டு பிரகாரம் உள்ள ஒரு பெரிய கோயிலாக இருந்திருக்கு. ஒரு உள்ள இப்போதைக்கு ஒரு கால பூஜை நடந்துட்டு இருக்கு இந்த கோயிலில் வந்து.